This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
Holidays அது நம்ம GT Holidays தான். 2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
சின்ன பிள்ளையெல்லாம் போயிட்டு உருண்டு போயிட்டு இருக்கும்போது எட்டலை தண்ணி, எனக்கே தண்ணி இவ்வளவு. எத்தனை பிள்ளைகளை பிடிக்க, ரெண்டு பிள்ளைகளை தான் கையில் பிடிச்சேன். ரெண்டு அது பாட்டில் போயிட்டு இருக்கு.
ஏகப்பட்ட பேர் இறந்துருக்காங்க. இன்னைக்கு மட்டும் 40 பேர் தூக்கிருக்காங்க.
இப்போ இந்த எப்படி நடந்து வரீங்க? நாங்கள் வரச்சுல இந்த இவ்வளோக்கான் தண்ணி.
வீடே தானே?
வீடே தானே.
கம்யூனிஸ்ட் கட்சியிலவங்களாம் வந்து தான் ஏற்றிட்டு எங்களை போனாங்க. அவங்க வரலண்டா நாங்கள் அவ்வளோ வேகமே இதாகிடும்.
எத்தனை தான் நான் காப்பாற்றுறேன், ஒன்றும் சமாளிக்க முடியல ஐயா.
கொஞ்சம் தோணினாலே எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க.
ஆனா இப்ப இதுல தான் வந்து உட்கார்ந்துருக்கிறது, படுக்கிறது எல்லாமே.
ஆமா.
இப்போ எங்களுக்கு வீடும் வேணும், பாதை வேணும், தண்ணி குடிக்க தண்ணி இல்லை.
பாத்ரூமுக்கு போக முடியாது, பாத்ரூம் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிருக்கு.
ஆடு கோழி இது எல்லாம் வீட்டில் போட்டு பட்டினியா அவ்வளோத்தையும் கடலில் போயிட்டு.
அண்ணா இப்போ நம்ம எந்த ஊருக்குண்ணே போகிறோம்?
ஆனால் இப்போ வந்து thoothukudi யில் முள்ளுக்கம்பின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா. இது வந்து ஒரு அத்திப்பட்டி கிராமம் மாதிரி. இங்கே வந்து யாருமே வர முடியாது, யாருமே போகவே முடியாது. அதனால நம்ம வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து உதவி பண்ணலான்ட்டு போகிறோம்ண்ணே. இதை தானே நம்ம கடக்கணும்.
இதுக்குள்ளேயே கிடக்கணும் நம்ம.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. நம்மளை கூப்பிடுறதுக்காண்டி போட்டில் வர்றாங்க. சின்ன ஒரு போயா போட்டுன்னு சொல்லுவோம், அந்த போட்டில் வர்றாங்க.
இப்போ இதில் போய் நம்ம அந்த ஊருக்கு இப்போ அரசாங்கமோ வேற யாராவது நிவாரணம் கொடுக்கணும்னா எப்படி இந்த ஊருக்குலாம் வருவாங்க?
யாருமே வர முடியாது. மக்கள் எல்லாத்தையும் இங்கே கூப்பிட்டு வந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்கவே முடியாது.
இப்போ இந்த தண்ணியில் வந்து பொருள் சேதாரம்னு ஒன்று இருக்குது. என்னெல்லாம் உங்களோட பொருள் என்னெல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்குல்ல?
எங்களுக்கு வளையல் தான் ரொம்ப இதாகிட்டு, ரொம்ப சிரமமாயிட்டு. வளையல் இருந்தால் தான் உழைச்சி திங்க முடியும்.
தூக்குங்க அப்படியே அப்படியே அப்படியே.
இப்போ மழையில் என்னெல்லாம் பாதிப்பு உங்களுக்கு?
மழையிலன்னா வீடு பல கயிறு தான் ரொம்ப அடிமட்டம். வீடு வாசலுக்கு மர குடிக்கிறதுன்னா தண்ணி இல்லை, பைப்புனா உடஞ்சிட்டு அவ்வளோ.
சரி, இப்போ இந்த தண்ணி வத்துறது சாப்பாடு இது சரி, இந்த தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் உங்களுக்கு தொழில்?
தொழில் கடை தொழில் தான் பார்க்கணும், மீன் தொழில்.
உங்கள் படகு கிடகு அதெல்லாம் பத்திரமா இருக்கா?
படகுனா கிடக்கு, இது வலையில் தான் போயிட்டு தண்ணி இல்லை.
இப்போ இந்த எப்படி நடந்து வரீங்க? நாங்கள் வரச்சுல இந்த இவ்வளோக்கான் தண்ணி.
எடுப்புகளை இருந்தது இல்லை, ரெக்க முங்கி போய்
வீட்டிலேருந்து இழுத்துட்டு போனாங்க அங்கே.
பேம்பஸ் குழந்தை பிள்ளைங்களுக்கு
குழந்தைங்களுக்குள்ளது வாங்கிக்கிறேங்க.
அப்படியா? யாருமே வரலையங்க.
இந்தாங்க.
இந்தாங்க.
ஒரு 10 பேர் உள்ள அம்பிட்டுக்கிட்டாங்க. அம்பிட்டு சாப்பாடு கூட இல்லாமல் 3 நாள் பட்டினியாக கிடந்திருக்காங்க. நேற்றுன்னு அதை கூட பொருட்படுத்தாமல் அதோட கிளம்பி வந்து அந்த இப்போ நீங்கள் வந்தீங்கல்ல அந்த பாதை கூடி வந்து நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து நேற்று வந்து இந்த இருந்தவங்களுக்கு நான் சமையல் பண்ணி கொடுத்தேன்.
வீடுகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, இருக்க முடியலை. இந்த அதில் போய் ஈரமண்ணாலி அந்த போட்டு தான் உட்காந்து அதை லேசாக நம்ம அடுப்புலேயே வச்சு வறுத்தேன். அந்த மண்ணை அடுப்புலேயே வச்சு வறுத்து உள்ளே தட்டியிருக்கேன் நான்.
அப்படியா?
ஆமாம், தட்டியிருக்கேன். ஒரு வீடு ஒன்று எனக்கு சாஞ்சிட்டு ரொம்ப பாதிப்பாயிட்டு வீடு ஒன்று சாஞ்சிட்டு.
நாங்கள் ஒரு 3 தலைமுறையாக இருக்கோம் பேரம்பட்டங்காலத்துலேயே. இவ்வளோ காலம்லாம் இப்படிலாம் வந்தே இல்லை. இப்போ தான் வந்து அன்னைக்கு எல்லாம் வந்து நாங்கள் தப்பிச்சு பொழைச்சது அர்ஜென்ட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு ஓடணும். போய் அங்கே போய் கலந்து சாப்பிட்டுட்டு அதெல்லாம் அப்படியே கலந்து நேற்று தான் எங்களை போக சொன்னாங்க, வந்தோம். ஊர் பஞ்சாயத்து தலைவர் கோப்பி எல்லாம் என் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இவங்கெல்லாம் வந்து தான் ஏற்றிட்டு எங்களை போனாங்க. அவங்க வரலண்டா நாங்கள் அவ்வளோ பேருமே இதாகிடும்.
இந்த இருட்டுல கிடக்க ரொம்ப பாம்பு பூச்சி
கரண்ட் எல்லாம் வரவே இல்லை,
வரலை. கரண்ட் இங்கே வரையும் வாய்ப்பு இல்லை. இப்போ அவ்வளோ போலுமே சாஞ்சிட்டு, போஸ்ட் மரம் எல்லாமே சாஞ்சிட்டு.
இதுதான் உங்களுக்கு கரண்ட் வர்ற
இதுதான் கரண்ட் இருக்கு. ஏகப்பட்ட போஸ்ட் எல்லாம் சாஞ்சு கிடக்கு.
போஸ்ட் மரம்லாம் உள்ள கிடக்கு. அதுக்குள்ள
இந்த நெட்டுக்கும் சாஞ்சு தான் கிடக்கு. போஸ்ட் எல்லாம் சாஞ்சு, இதுலயும் போஸ்ட்டு கிடக்கு, வயருகே கிடக்கு. இதில் பார்த்து போகிறது தான் நடந்து போக வேண்டியது இருக்கு.
இந்த 2 படகை எடுத்துட்டு போய் தான் அங்கே முள்ளக்காட்டில் எல்லா பக்கமும் உள்ள ஆளுகளை காப்பாத்துனாங்க. இன்னும் அந்த படகு இன்னும் கொண்டு வரலை எங்களுக்கு. அதை கொண்டு போய் ரொம்ப இறந்த ஆளுகளையும் தூக்கியிருக்கு. அந்த இதுல இருந்து ரொம்ப பேரை காப்பாத்து. ஆமா, ஏகப்பட்ட பேர் இறந்துருக்காங்க. இன்னைக்கு மட்டும் 40 பேர் தூக்கியிருக்காங்க.
நாங்கள் வந்து ஒரு 100 பேர்கிட்ட இருக்கோம். கரெக்டாக நாங்கள் சின்ன பிள்ளைகளோட தூங்கி கிடக்கும்போது அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க தூங்கி கிடக்கும்போது கரெக்டாக 10:45 வீடு வீடு எல்லாம் அரிச்சுக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு வெள்ளக்காடு.
நைட்டு
எந்திரிச்சு பார்க்கும்போது அங்கே மொரட்டு ஓட விழுந்துட்டு எங்கிட்டும் போக முடியல. நாங்கள் இந்த சின்ன படகுல வச்சு தான் நாங்கள் போயிட்டு வாங்கிட்டு இருந்தோம். வலை கயிறு எல்லாமே போயிட்டு 4-5 பேர் கடலில் வேற போயிட்டாங்க. போய் மறந்த இதை வச்சு தான் ஏற்றிட்டு வந்திருக்கு இந்த படகை வச்சு.
கடலில் போனவங்களும் திருப்பி கூட்டு வந்தீங்களா?
ஆமாம், திருப்பி இழுத்துட்டு வந்திருக்கு. சின்ன பிள்ளையெல்லாம் போயிட்டு உருண்டு போயிட்டு இருக்கும்போது எட்டலை தண்ணி, எனக்கே தண்ணி இவ்வளவு, எத்தனை பிள்ளைகளை பிடிக்க, எனக்கு 4 பிள்ளையே இருக்குது. நான் 2 பிள்ளைகளை தான் கையில் பிடிச்சேன். 2 அது பாட்டில் போயிட்டு இருக்கு மாதிரி கொண்டாந்து கொண்டாந்து விட்டுட்டு இந்த படகுல தான் போய் ஏற்றிட்டு ஏற்றிட்டு வந்தேன்.
இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது?
எங்களுக்கு என்ன தேவை? எங்களுக்கு வலை கயிறு தேவை, கடலுக்கு போகணும், ஒன்றும் இல்லாமல் இருக்கோம், பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கோம்.
இப்போதைக்கு இதை வச்சுக்கிறேங்க. இன்னும் என்ன கொண்டு வர முடியும் அப்படிங்கிற முயற்சி. ஆமாம், அது முயற்சி பண்ணுறோம்மா. எங்களால் என்ன முடியுதோங்கிறத முயற்சி பண்ணுறோம்.
தண்ணிக்கெல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
இது நீங்கள், நான் முதல்ல உங்களுக்கு குளிரும் நினச்சேன். இப்போ நீங்கள் கீழே போட்டு படுக்கிறது கூட உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்கிறப்ப நீங்கள் இப்போதைக்கு இதை வச்சுக்கிறீங்க.
வீடே தானே?
வீடே இதானே. வீடு நல்லா இருந்த வீடு மழை வெள்ளத்துக்கு அடிச்சு சப்பிட்டு.
என்ன இப்போ இந்த வீடு எப்படி செய்கிறாங்க? ஆஸ்பெட்டாஸு, பலகை, தரையில் என்ன போட்டிருப்பாங்க?
ஆஸ்பெஸ்டாஸ் பலகை. தரையில் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக மணல் தான்.
இதில் தான் தூங்குறது.
தூங்குறது. ஆமாம். இந்த இடத்துல பாருங்களேன் எவ்வளோ ஊத்தடிக்குன்னு. இதெல்லாம் மேடுன்னு நம்ம கொஞ்சம் தோன்றுனாலே இந்த இடத்துல தான் மண்ணெல்லாம் தூங்கணும்.
ஆஹா
சரிங்களா?
அட கடவுளே.
நான் கொஞ்சம் தோண்டினாலே எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க.
ஆனால் இப்போ இதில் தான் வந்து உட்காந்துருக்கிறது, படுக்கிறது எல்லாமே.
ஆமாம், அதான் அவங்க சொன்னாங்க.
மேலே பேப்பரை விரிச்சு,
பேப்பரை வச்சு நான் வந்து அடுப்பில் வச்சு மணலை வறுத்தேன்னு சொன்னாங்கல்ல. காரணம் வந்து இந்த ஈர மணலை அடுப்பில் வச்சு வறுக்கும் போது மணல் காஞ்சி வறுத்து போட்டாங்க.
வறுத்து அப்படியே
இன்னும் வீட்டு வெளியே தண்ணி தான் கிடக்கு. இந்த தண்ணி எல்லாம் ஊத்தடிக்கும். ஆ சரி சரி.
என்ன இருக்கு?
கிடங்கு தண்ணி. தண்ணி பைப்பை நான் காமிக்கேன். கீழே இருக்கு, பிதஞ்சிட்டு.
நல்ல தண்ணி, குடிக்கிற
தண்ணி பைப் இன்னும் உள்ள கீழே போயிட்டு. இது வந்து அடுப்பு குச்சலமோ நம்மளோட சமையல் கட்டு. நீங்கள் எப்படிலாம் ஒரு சமையல் கட்டு பார்த்துருப்பீங்க. உள்ளே போங்க, உள்ளே போங்க, சமையல் கட்டுக்குள்ளே போங்க. ஒரு சமையல் கட்டு, இப்படி ஒரு சமையல் கட்டை இப்படி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது.
இதுதான் சமைச்சுக்கிறோம்.
ஆமாம், இதுதான் சமையல் கட்டு.
தூங்குறதெல்லாம் இங்கே.
தூங்குறது இங்கே, இங்கே உள்ள காமிக்க வாங்க. காமிக்கணும். இதுதான் தூங்குற இடம். உள்ளே போங்க, போங்க.
இதுதான், வேற ஒன்றும் கிடையாது எங்கள் வீடு. இதுதான் இந்த மண்ணு தான். நாங்கள் வந்து இப்போ வந்தோடனே கொஞ்சம் மண்ணள்ளி போட்டிருக்கோம். சாமான ஃபுல்லாக இதில் தான்.
காஞ்ச மண் எங்கேருந்து தள்ளிட்டு வந்தீங்க? இதுதான் வீடுங்களா?
இதுதான் வீடு. காஞ்ச மண்ணா கிடையாது எங்கள் வீட்டில். அங்கே பாருங்க, வீடை பார்த்தீங்கன்னா மழைக்குன்னா எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
இது மழை பெஞ்சா அதெல்லாம் ஒழுகுமே.
இது ஃபுல்லாக ஒழுகும். இப்போ தாட்டை அவுத்து விட்டுருமே உள்ள உள்ள வெளிச்சம் பளிச்சுட்டு தெரியும்.
தாட்டுனா அந்த தார்பாய்
இந்த இருக்குல்ல ஊதா கலர் தாட்டு பாய்.
எத்தனை வருஷமா இந்த வீடுகள்ல இருக்கீங்க?
இதுல அந்த சொன்னாங்கல்ல,
3
தலைமுறையா அப்படிதான் இருக்கீங்களா?
அதுவும் இந்த இடத்துக்கு இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. ரீசெண்டாக தான் கரண்ட் வந்துச்சு. அது வரைக்கும் இங்கே கரண்டே கிடையாது.
தண்ணி அடிக்கிறக்காண்டி கேன் புதுசா வாங்கிட்டு வந்து வச்சேன், அது மிதந்துட்டு.
இதுதான் எங்க படவு.
இதுல போய் தான் மீன் பிடிக்கணுமா?
இல்ல,
இது வந்து அதுக்கு வந்து ரீப்பர் கட்டணும்.
இது தனியாக கட்டணும். இதுதாங்க இதுன்னு சரியா? நல்ல தண்ணி பிடிக்கிற இடம். இதுக்குள்ள பைப்பு உள்ள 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 வச்சு தண்ணி பிடிக்கணும்.
ஓ இந்த வெள்ளத்துல எப்படி இதை காப்பாத்துனீங்க?
என்ன செய்ய? எத்தனை தான் நான் காப்பாற்றுறேன், ஒன்றும் சமாளிக்க முடியல ஐயா. ஆமாம், அந்த போயாவை இழுத்துக்கிட்டு அங்கேயும் எங்கேயும் ஓடி அவ்வளோத்தையும் பானை சட்டி எல்லாத்தையும் பிடிச்சி ஓட அங்கே வரையில் சிவன் கோயில் வரையில் போய் நான் அள்ளிக்கிட்டு தெரிஞ்சிருக்கேன். நைட்டில் பீரையில் இருக்கா நான் பாரு, அவ்வளோ சாமான் பூரா இவ்வளவுக்கு பீரலுக்கு தண்ணி, அவ்வளவு துணி பூரா அப்படியே அவ்வளோ காலி நனைஞ்சு போய் தான் இருக்குது. எண்ணெய் காய போட கோழி கீழிலாம் எல்லாம் மிதந்து தண்ணியில் போயிட்டு.
அந்த அங்கே வா, நான் அந்த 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 வீட்டுக்கிட்ட பாரு, அவ்வளோ கோழி பிராவு எல்லாம் மண்டையை போட்டு எல்லாம் அங்கேயே கிடந்துச்சு. அவ்வளோதையும் பிறகு தண்ணியிலே விட்டுட்டேனா.
கீழே வந்து தார்பாய் பாருங்க. கீழே இது வந்து சீனி மூட்டை பை, டன்னு கணக்கில் எடுக்கிற சீனி வர்ற பை. இந்த பை அதில் ஒரு பையை வச்சு அதுக்கப்புறம் நம்ம அரிசி சாக்கு 1 2 3, அதுக்கப்புறம் போர்வை.
சாக்கு. அதுக்கு மேலே கொசு வலை கூட கிடையாது. நீங்கள்
கொசு வலை கூட கிடையாது. அதுக்கு பதிலாக சேரி, கொசு வலைக்கு பதிலாக சேரி தான் தச்சிருக்கோம். நம்ம வலை கட்டுற நூலை வச்சு தச்சிருக்கோம்.
வீடு பூரா தண்ணியில் முங்கிட்டு இப்போ எங்களுக்கு வீடும் வேணும், பாதை வேணும், தண்ணி குடிக்க தண்ணி இல்லை.
ரோடு வசதி கிடையாது. ரோடு இருந்தாலும் ஆட்டோ இது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வராது. தண்ணி வசதி இல்லை. பைப் லைன் பூரா உடஞ்சி கிடக்கு. சின்ன குட்டிகள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு பஸ் வசதி எதுவுமே கிடையாது. பஸ்ஸு ரோடு வசதி தான் வேணும், தண்ணி வேணும், எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்க. பாத்ரூமுக்கு போக முடியாது, பாத்ரூம் ஃபுல்லாக நிறைஞ்சி போய் இருக்குது. ஒரு சின்ன குட்டிகளுக்கு ஒரு பயிர் வலி இதுகளுக்கு கக்ஸு இது இல்லை, அதுக்கு அர்ச்சனை தான் வேணும்.
தண்ணி வெள்ளங்க வரையும் நாங்கள் ஓடிட்டோங்கிட்டாக்குல ஆடு கோழி இது எல்லாம் வீட்டில் போட்டு பட்டினியா அவ்வளோத்தையும் கடலில் போயிட்டு எங்களுக்கு பாத்ரூம் இருக்குல்ல, ஒன்றும் இல்லை, தண்ணி கட்டி கிடக்கு. வீடெலாம் பாத்திரம் கத்திரம் குடம் எல்லாமே அவ்வளவுமே போயிட்டு.
50,000 வலை போயிட்டு இப்போ வந்து கடலுக்குள்ளே தான் வலை ஃபுல்லாக நிற்கிது. இப்போ வந்து இந்த பாலம் வந்து தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப தண்ணி ஓடிட்டு இருக்குன்னா நாங்கள் அங்கிட்டு கடத்தவே முடியல. ஒரு பாலத்தை போடுதாங்க. இப்போ வந்து நாங்கள் போகிறனாலும் ஒரு சின்ன காய்ச்சல் இது இருந்தாலும் போகிறனாலும் இங்கே தள்ளி போய் இங்கே போனாலும் ஆட்டோ கிடைக்காது.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். 2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.